ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இணை எழுத்துக்கள். இது வரைக்கும் நம்ம வந்துட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்க new book and old book எல்லாத்தையும் எடுத்து தொகுத்து நம்ம கொடுத்துருக்கோம். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்தி பிழைகள், அப்புறம் குறில் நெடில் வேறுபாடு, மயங்கொலி எழுத்துக்கள், இது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்க போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம அனைவருக்கும் வந்து நண்பர்கள் இருப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி எழுத்துக்கும் நண்பர்கள் இருக்காங்க. அது யார் யாருக்கு யார் நண்பர்கள் அப்படின்னு பார்க்குறது தான் வந்து இந்த இணை எழுத்து, ஓகேங்களா? ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கும் இணை எழுத்து ஆகும், ஓகேவா? ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்து, புரியுதுங்களா? இப்போ இங்குக்கு மெய் இணை எழுத்து வந்து இக்கு, இஞ்சுக்கு இணை எழுத்து இச்சு, இன்னுக்கு இணை எழுத்து இட்டு, இந்துக்கு இணை எழுத்து இத்து, இம்முக்கு இணை எழுத்து இப்பு, இன்னுக்கு இணை எழுத்து இர், ஓகேங்களா? திங்கள், மஞ்சள், மண்பாண்டம், சந்தனம், அம்பு, தென்றல், இந்த மாதிரி எல்லா மெல்லின எழுத்துக்களுக்குமே அதோட இருக்க வல்லின எழுத்து தான் வந்துட்டு மெயினாக இணை எழுத்தாக இருக்குது, ஓகேவா? அவங்களும் வந்து நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னு நாமளே வந்து அஷ்யூம் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? இடையின எழுத்துக்களுக்கு ஆறுமே ஒரே இனமாகும். அந்த ஆறு இணை அந்த எரள வள்ளலுக்குமே வந்துட்டு இணை எழுத்து அவங்களே தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இடையின எழுத்துக்கு இடையின எழுத்து தான் ஃப்ரெண்டாக வருவாங்க, ஓகேங்களா? உயிரெழுத்துக்கள்லையும் இதே மாதிரி தான், ஓகேங்களா? ஆக்கு இணை எழுத்து அ, ஈக்கு இணை எழுத்து இ, ஓக்கு இணை எழுத்து உ, ஏக்கு இணை எழுத்து ஏ, ஐக்கு வந்துட்டு குறில் எழுத்து இல்லை, ஓகேங்களா? ஸோ ஐயோட இணை எழுத்து வந்து ஈ, ஓக்கு இணை எழுத்து ஓ, ஓக்கு ஓ, அவுக்கு உ, ஓகேங்களா? மெய்யெழுத்துக்களைப் போலவே வந்து உயிரெழுத்துக்களுக்கும் இணை இணை எழுத்து இருக்குது. அந்த உயிரெழுத்து வந்து குறில் நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஐக்கு வந்து ஈயும் அவுக்கு வந்து ஊ வந்துட்டு, ஏன்னா ஐக்கும் அவுக்கும் குறில் எழுத்து இல்லாததுனால அதுக்கு வந்து ஐக்கு ஈயும் அவுக்கு ஊ வந்துட்டு மெய் இணை எழுத்தாக இருப்பாங்க, ஓகேங்களா? சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அளபெடையில் நெடில் அடப்படையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். உயிரெழுத்து வந்துட்டு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வேர்டில் வராது, அளபெடையில் மட்டும்தான் வந்துட்டு யூஸ் வருது, ஓகேங்களா? ஓ ஓதல், து உம், தளி ஈ, இந்த மாதிரி. தமிழ் எழுத்துக்களின் ஆயுத எழுத்துக்கள் மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்து இல்லை, ஓகேங்களா? ஓல்டு புக்கில் இருக்கிறது அதை சொல்லியிருக்காங்க. எழுத்தும் எழுத்துக்களும் மனிதர்களும், மனிதர்களைப் போலவே எழுத்துக்களுக்கும் அவருக்கும் நட்பு உண்டு, இனமும் உண்டு, ஓகேங்களா?
இங்குக்கு இணை எழுத்து வந்து இக்கு. அதே மாதிரி இஞ்சுக்கு இணை எழுத்து இச்சு. ஓகேங்களா? சிங்கம், தங்கை, மஞ்சள், அஞ்சாதே. ஓகேங்களா? இன், ந, ட, த, ந, த, ம, ப, ந, ர எழுத்துக்கள் நண்பர்கள். பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். ஓகேங்களா? மஞ்சள், அஞ்சாதே, பண்டம், பந்தல், கம்பன், தென்றல். நட்பெழுத்துக்கள் தான் வந்து இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க அந்த அந்த இலக்கணத்தில். ஓகேங்களா? இவ்வளோதான் இலக்கணம். நம்ம என்ன இணை எழுத்துக்கள் நம்ம முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.